திருப்பத்தூர் கேர்ள்ஸ் ரெடியா இருங்க. இந்த மெகந்தி கோன் ஃப்ரீயா தராங்க. கூடவே இந்த கீச்சைனும் ஃப்ரீயா தராங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உண்டியல், ஹேண்ட்பேக், வாட்டர் பாட்டில், குடை எல்லாமே ஃப்ரீயா தராங்க. நம்ம பேஜ் ஃபாலோவர்ஸ்க்கு ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி இந்த அஞ்சு கம்பல் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தராங்க. மத்த நாள்ல நாலு கம்பல் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தராங்க. இந்த பத்து ரூபா கிளிப் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தராங்க. இந்த raindrop bangle buy one get one தராங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கிட்ஸுக்கு, உமன்ஸுக்கு சொல்லிட்டு வளையல் ஐட்டம் ஏகப்பட்டதா வச்சிட்டு இருக்காங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. இந்த கடையில நீங்களே வந்து செல்ஃபா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மட்டும் பில் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி செயின் மற்றும் பிரேஸ்லெட்டுக்காகவே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. தனி ரேக்கே வச்சிருக்காங்க இதுக்காகவே. இவ்வளவு ஆஃபர் கொடுக்குற இடம் எங்கன்னு பார்த்தா நம்ம ஜீப்பா மட்டும் தான். இந்த மாதிரி பிரீமியமா இருக்கிற ஜுவல்லரி செட் எல்லாம் நம்ம கிட்ட சேல் இருக்கு, ரெண்டுக்கு தரோம். இவ்வளவு அழகா இருக்கு, ரேட்டு கம்மியா இருக்கு. அது மட்டும் கிடையாது, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ரேட்டு கம்மியா வைக்கிறாங்க, ஆஃபரும் தராங்க. முதல்ல வர இருநூறு உமன்ஸுக்கு மெகந்தி கோன் ஃப்ரீயா தராங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணா water bottle, mehndi cone, keychain ஃப்ரீயா தராங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா டபுள் ஃபோல்டிங் கூட ஒன்று ஃப்ரீயா தராங்க. இந்த ஆஃபர் என்னைக்கு பார்த்தா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரை தாங்க. திருப்பத்தூர்ல டோமினிஷா ஸ்கூல் சந்தில சிட்டி பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல ஜீபா லொக்கேட்டா இருக்குங்க.